நீங்களும் சாகா வரம் வாங்கி உயிர் வாழணுமா? அப்போ இந்த மாத்திரையை வாங்கி போடுங்க அப்படின்னு எதிர்காலத்தில் ஒரு விளம்பரம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா சைனா அப்பேற்பட்ட ஒரு வேலையை தான் பார்க்காங்க. லோன்வி பயோ சயின்சஸ் அப்படின்ற ஷென்சென் சிட்டி பேஸ் பண்ண ஒரு கம்பெனி ஒரு மனுஷன் 150 வயசு வரைக்கும் எப்படி உயிர் வாழலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மருந்தை பொறுத்த அளவுக்கு கருப்பு திராட்சையில் இருக்கிற கொட்டையிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணப்பட்ட அந்த ஒரு எக்ஸ்ட்ராக்ஷனை வச்சு தான் இந்த மாத்திரையை செய்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சைனாவை பொறுத்தளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயோடெக்னாலஜியில் எந்த அளவுக்கு அவங்க ஒரு ஆர்வத்தை செலுத்துதாங்களோ அதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை அவங்க இந்த மாதிரியான மனுஷங்களை அதிகமாக வாழ வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயத்துலையும் செலுத்துதாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்க போனால், சைனாவில் மக்கள் தொகை அப்படின்றது கம்மியாகிக்கிட்டு இருக்கு, வயசானவங்களுடைய பாப்புலேஷன் அதிகமாகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்தி நிறைய மக்கள் தொகையை ஸ்டேபிளாக கன்சிஸ்டண்ட்டாக வைக்கிறதுக்கு எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையும் சைனா எடுக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதையும் தாண்டி இந்த விஷயத்தை பற்றி சைனீஸ் பிரசிடென்ட்டு ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் கூட கூட டிஸ்கஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரியான விஷயமுமே வெளியாயிருக்கு. இந்த ஒரு கிரேப் சீட் எக்ஸ்ட்ராக்ட் கேப்சூல் அப்படின்றது இப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் சைனாவினுடைய அந்த பயோடெக்னாலஜி சயின்டிஸ்ட் மத்தியில் பேசப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.